மக்களை ஏமாத்துற திட்டம் இது. அறுபது, நீங்கள் சொன்ன மாதிரி அறுபது ரூபா அறுபது பர்சன்ட் ஏற்றிட்டு அஞ்சு காசு ரெண்டு காசு மூணு காசு குறைச்சா அதுக்கெல்லாம் மதிப்பு இருக்கா? அப்போ அது குறைக்காம இருந்திருக்கலாம். கூட்டின நிலைப்பாடு உறுதியாக நாங்கள் மா மாற்ற மாட்டோம்னு சொல்லி மாற்றிருந்தால் பரவாயில்ல. இப்போ நாங்கள் கேட்குறது ஏற்றின பஸ் பேருந்து கட்டணத்தை முழுமையாக நீக்கணுன்றது எங்களுடைய கோரிக்கை. எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் நான் டிடி தினகரன் முப்பத்தொன்னாந்தேதி கண்டன பொதுக்கூட்டம் வச்சிருக்காரு மாநிலம் முழுக்க, அது நடத்துவோம். விலையை இந்த இந்த பஸ் கட்டண உயர்வை குறைக்காமல் நாங்கள் விட மாட்டோம்.
இந்த பகுதியில் வந்துட்டு டோட்டலாக தமிழ்நாடு முழுசே வந்துட்டு ஆதரவாளர்கள் வந்துட்டு தொடர்ந்து நீக்கிக்கிட்டே இருக்காங்க.
எங்கள் மாவட்டத்தில் மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு பேரை நம்ம நீக்கியிருக்காங்க. ஆனால் நான் அதிமுக தான். என்னைய மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து மட்டும் எடுத்திருக்காங்க. இனி அதிமுகவில் உறுப்பினராக நீடிப்பான்னு சொல்கிறாங்க. இந்த ஐம்பத்தி மூணு பேரை நீக்கினாங்கல்ல தேனி மாவட்டத்தில், அவங்களுக்கு கீழே ஒரு பாராவில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீக்கியவர்களுடன் அதிமுகக்காரர் யாரும் தொடர்பு கொள்ளக்கூடாது, மீறினால் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் அதிமுகக்காரன், நீக்கணும்னு பூரா நான் கூப்பிட்டுருக்கேன். இப்போ இனி கட்சி விட்டு நிற்கணும்ல, நீக்கணுங்க பூரா எனக்கு ஆதரவாக இப்போ வந்திருக்காங்க. நான் அதிமுகக்காரன், ஆனால் கூட்டினே ஒரு பத்தாயிரம் பேர் வர்றாங்க. இப்போ பத்தாயிரம் பேர் நீக்கிறீங்களா? இப்போ ஸோ இந்த நீக்கல் என்பது ஒரு கண்துடைப்பு நாடகம். புதிய பொறுப்பாளர்களை நியமனம் செய்ய முடியாது. அப்படியே புதிய பொறுப்பாளர்கள் நியமித்தால் மிகப்பெரிய குழப்பம் வெடிக்கும். அங்கு
தேனி மாவட்டத்தில் வந்துட்டு வைகை அணை வந்துட்டு நம்ம ரொம்ப காலமாக தூர்வாரணும்னு வந்துட்டு சொல்லிகிட்டே இருக்காங்க. இப்போ வரைக்கும் தூர்வாரல. ஆனால் வந்துட்டு அனுமதி இல்லாமல் வந்துட்டு அதிக அளவில் வந்துட்டு மணல் வந்து மண்ணும் அள்ளிக்கிட்டு தேனி மாவட்டம் முழுசும் வந்து ஓடைகள் புறம்போக்கு எல்லாத்துக்குமே அதிக அளவில் அள்ளிக்கிட்டு இருக்காங்க. இது அவரோட சார்பாக செயல்பட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதிக அளவில் குற்றச்சாட்டு.
சார்பாண்டா யாருன்னு சொல்லுங்க, அதை வெளியில சொல்ல மாட்டேன்.
துணை முதல்வர் சார்பாக அதுதான் வந்துட்டு அல்றாங்க.
துணை முதல்வர் யாரு, அவர் சார்பா யார் அள்ளுறத அப்படி ஓப்பனா பேசுங்க.
அவர் சார்பாக அவர் தம்பி வந்துட்டு அவர் இதுதான் பண்றாங்க.
ஊடகங்களே ஓப்பனா பேச மாட்டோம், நாங்க மட்டும் ஓட ஓப்பனா பேசி பேசி அதே எப்படி? எனக்கு தெரிஞ்சு நான் நேற்று கூட போடிக்கு போனேன். போடி விவசாயிகள், போடி தொகுதி விவசாயிகள் என்கிட்ட கேட்டாங்க, எங்கள் விவசாயம் ரொம்ப பாதிச்சு போச்சு, நிலத்தடி நீர் வந்து ரொம்ப இறங்கிருச்சு, ரொம்ப மண்ணள்றாங்கப்பா, கொஞ்சம் கண்டிச்சு ஏதாவது பண்ணுங்கப்பா, இல்லாட்டி எங்கள் வாழ்க்கை வாழ்வாதாரமே போயிருன்ற ஒரு குற்றச்சாட்டை சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த இப்போ பீரியடு இப்போ அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் துணை முதலமைச்சராக வந்த பிறகு அவருடைய பிரதர் ராஜா ரொம்ப எல்லை மீறி போகிறதா எஸ்பியிலேருந்து கலெக்டர்லேருந்து எல்லா பேருமே வருத்தப்படுறாங்க. இந்த மண்ணல்றதை நிப்பாட்டாட்டி மாவட்ட ஆட்சித்தலைவர், கண்காணிப்பாளர் எல்லாருக்கும் நான் இப்போ உங்கள் மூலியமாக சொல்லிக்கிறேன் என்னன்னா, அதை கண்ட்ரோல் பண்ணாட்டி மிகப்பெரிய போராட்டம் தேனியில் வெடிக்கும். அதன் மூலியமாக விவசாயிகளுக்கு நல்லது நடக்கும்.
ஜீயர் வந்துட்டு சோடா பாட்டில் வீசுவோம் அந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறத பற்றி நீங்கள் ஆன்மீகவாதிகள் இந்த மாதிரி செயல்படுறத வந்து.
ஆன்மீகத்துக்கு வந்துட்டாலே முற்றும் துறந்த முனிவர் தான். கோபம், ஆசை, பாசம் எல்லாத்தையும் திறந்துட்டு தான் வர்றான். அவரே டெம்ப் பண்ணுற மாதிரி பேசுறது அநாகரிகமான செயல், அது கண்டிக்கத்தக்கது.